ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காட்டன் சில்க் ஃபேப்ரிக்கில் சில்வர் ஜரி, காப்பர் ஜரிகை வச்சு யூனிக்காக வீவிங் பண்ண சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லைங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. பார்க்கறதுக்கு பாலிவுட் சாரீ கலெக்ஷன்ஸ் மாதிரியே இருக்குங்க. ரொம்ப ரிச்சாக இருக்கும், ரொம்ப கிளாசிக்கலாகவும் இருக்குங்க. இதெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்தி பார்த்தா தான் இந்த புடவையோட அழகே தெரியுங்க. பாருங்கள், இந்த பாட்டில் கிரீன் கலர் சாரீக்கு காப்பர் ஜருகையும் சில்வர் ஜருகையும் வச்சு முந்தி வீவிங் பண்ணியிருக்கோங்க. சாரீ ஃபுல்லாக காப்பர் ஜருகை வச்சு வீவிங் கொடுத்துருக்கோம். எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக தாங்க இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மெரூன் கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்து நாம் பார்க்குற சாரீ கலர் வாடாமல்லி கலர் சாரீங்க. இதுவும் சூப்பராக இருக்குங்க. இதில் வந்துங்க சில்வர் ஜரி காப்பர் ஜரி ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்குங்க. அடுத்து நாம் பார்த்துட்டு இருக்கிற saree colour royal blue colour சாரீங்க. மேக்ஸிமம் பார்த்தா எல்லா சாரீக்குமே முந்தியில் காப்பர் ஜரி சில்வர் ஜரி ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்குங்க. சாரீக்கு ரெண்டு பக்கமுமே ஒரு இன்ச்சில் பார்டரும் வந்திருக்குங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர் சாரீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க, செர்ரி ரெட் கலருங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் எங்களால் கொடுக்க முடியுதுங்க. கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற சாரீ கலர் டார்க்கு ராமர் கலருன்னு சொல்ல முடியாதுங்க, மயில் கலருன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு அழகான கலருங்க. இதுக்கு காப்பர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியிலுமே ப்ளவுஸோடு வந்துடுதுங்க. ஆனால் எந்த சாரியிலுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டல. எல்லா சாரிக்குமே டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சீ ப்ளூ கலர் சாரீங்க. இந்த சீ ப்ளூ கலர் சாரீக்கு சில்வர் ஜருகை யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ரிச் லுக்காக தெரியுதுங்க பார்க்கறதுக்கு. லைட் கலருக்கு இந்த சில்வர் ஜருகை அப்படியே எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப ரிச்சாக இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது மேங்கோ எல்லோ கலர் சாரீங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்க்ரீ வாட்ஸ்அப்புக்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாம். Thank you.